Namma Ooru Namma Gethu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க.
அனைவருக்கும் அன்பின் வணக்கம். இப்போ விருதுநகர் மாவட்டம் சேற்றூர் என்ற ஒரு ஜமீனை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சேத்தூர் சதுரகிரி மலைக்கும் திரிகூட மலைக்கும் இடையில் இருக்கக்கூடிய மேலை மலை அப்படிங்க அந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து ஒரு 6 கல் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இயற்கை வளமும் ஒரு இறை அருளும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஊர். சுந்தரதாஸ் தேவருடைய மகன் சின்மயத்தேவர் தான் முதன் முதல்ல இந்த மரபை தோற்றுவித்தவர். கிட்டத்தட்ட 16 குறுநில மன்னர்களை கொண்டது நம்முடைய சேற்றூர். அந்த சுந்தரதாச தேவருடைய மகன் ஆதி சின்மயத்தேவர் தான் நம்முடைய தேவதானத்தில் இருக்கக்கூடிய பெரிய கோயிலை கட்டியவர். இந்த சேரை ஜமீன் என்றாலே மிக புகழ்பெற்றவர் வடவநாத திருவநாத வணங்காமுடி சேவுக பாண்டிய தேவர் அப்படிங்கிறவர் தான் இந்த மரபுலேயே மிகவும் புகழ் பெற்றவர். அவர் கோழிச்சண்டை, சாவல் சண்டை, துப்பாக்கி சுடுதல், மற்போர் புரிதல் இதிலெல்லாம் மிகப்பெரிய கெட்டிக்காரர். அதனால் அவரை எல்லாருமே கோழித்துறை அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவர் எத்தனையோ விதமான தான தர்மங்கள் செய்திருக்கிறார். சொல்லப்போனால் இறையிலி நிலங்கள் கொடுத்துருக்கலாம், எத்தனையோ திருமணங்கள் செய்து வச்சிருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் அவருடைய பெயரை பறைசாற்றக்கூடிய வகையில் இருப்பது ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய சேவுக பாண்டியா அரசினர் மேல்நிலைப்பள்ளியும் சேத்தூரில் இருக்கக்கூடிய சேத்தூர் சேவுக பாண்டியா அரசு மேல்நிலைப்பள்ளி மட்டும்தான். கல்விக்காக அவர் செய்த கொடை மட்டும்தான் இன்றைக்கும் இருந்து அவருடைய பெயரை காப்பாற்றி கொண்டிருக்கின்றது. ஒரு சம்பவம் சொல்லுவாங்க, 4-5 ஆண்டுகளாக சேற்றூரில் விளைச்சலே இல்லை. நெல்லை சீமையிலிருந்து கர்னல் அந்த வரியை வசூல் பண்ணணுங்கிறதுக்காக 4-5 முறை கடிதம் எழுதிட்டான். உங்கள் வரியை வாங்க வர்றேன் வர்றேன்னு. இங்கே வரி விளைச்சல் இருந்தால் தானே கொடுக்க முடியும், ஜமீன்தாரால் கொடுக்க முடியலை. எந்த அறிவிப்பும் இல்லாமல் ஒரு முறை அப்படியே படைகளோட கர்னல் கிளம்பி வந்துட்டார். என்ன செய்ததுன்னு யாருக்குமே தெரியல. வந்தவர் வரி வாங்காமல் போக மாட்டோம், அரண்மனையை ஜப்தி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அரண்மனைக்கு உள்ளே போகிறாங்க. மக்கள் அப்படியே அரண்மனைக்கு உள்ளே போகாமல் மறித்து அவங்களுடைய கழுத்தில் இருந்த தாலி கயிறையெல்லாம் கலத்தி போட்டு அது ஒரு சின்ன குன்று போல் குமிஞ்சிச்சான். அதை உருக்கி எடுத்துகிட்டு போ அப்படின்னாங்களாம். இரக்கமற்ற அந்த கர்னல் அந்த தங்கத்தை எல்லாம் உருக்கி வரிப்பொருளாக எடுத்துகிட்டு போயிட்டான். அதற்கு அடுத்த ஆண்டு இந்த பூமியிலே மழை பொழிந்து மிகப்பெரிய விளைச்சல். அரண்மனையிலிருந்து எல்லாருக்குமா ஒவ்வொரு வீட்டுக்கும் தாலிக்கு தங்கம் கொடுத்த இந்த அற்புதமான சேரை மண்.
இந்த ஊர் ஆன்மறை நாடு அப்படின்னும் அழைக்கப்பட்டிருக்கு முன்னொரு காலத்தில். இந்த ஊரை செழிப்பாக்குறதற்கு 5 விதமான நதிகள் பாய்ந்து வந்திருக்குது. ஒன்று தேவியாறு, நகரையாறு, கோரையாறு, மணமாக்கியாறு, புறாவடியாறு. இந்த 5 ஆறுகளும் இந்த ஊரில் அப்படியே பாய்ந்து செழிப்பதனால் நெல் ஏகபோகமாக விளைச்சல் இருக்குது. அதனால் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, சோத்துக்கு அலைஞ்சவன்லாம் சேத்தூருக்கு வா அப்படின்னு ஒரு பழமொழியும் இருந்திருக்கு. இந்த ஊரோட எல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, வடக்கே வடக்குறாள் தேவியும், தெற்கு காளியம்மன் கோயிலும், கிழக்கே பார்த்திங்கன்னா மாரியம்மன் கோயிலும், மேற்கே எக்கலா தேவியும் இருந்து இந்த ஊரினுடைய காவல் தெய்வங்களாக இருந்து வருகிறார்கள். இந்த ஊரில் இருக்கக்கூடிய பல கோயில்களை பற்றி நம்ம அப்புறம் பார்க்கலாம். இந்த ஊர் ஆதி காலத்தில் ஒரு 1500 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்து பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் இருந்துச்சு. ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. நம்முடைய அரண்மனைக்கு ஒரு முறை நம்முடைய திருமலை கொழுந்து கவிராயர் என்ற ஒரு மிகப்பெரிய புலவர் வருவது நம்முடைய ஜமீன்தாருக்கு தெரியுது. திருமலை கொழுந்து கவிராயர் எந்நேரம் வந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு அந்த காவலாளிகிட்ட கேட்டுக்கிட்டு அவர் அரண்மனையில் இருக்கிறாரு. காலையிலிருந்து கவிராயருக்காக காத்து கிடக்கின்றார் நம்முடைய ஜமீன்தார் அவர்கள். ஆனால் கவிராயர் வந்ததோ நண்பகல் சாப்பாட்டு வேலையில். நம்முடைய மன்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த வேளையில் திருமலை கொழுந்து கவிராயர் உள்ளே வந்த உடனே இந்த கவிராயர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எந்திரிச்சு வந்து வாடா திருமலை கொழுந்து அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே அந்த திருமலை கொழுந்து கவிராயர் அந்த ஜமீன்தாரை பார்த்து ஒரு பாட்டு பாடுறார். ஏன்னா சாப்பிட்ட கையோட கழுவாமல் எழுந்து வந்திருக்கிறாரு. அந்த பாடலை பார்த்தா அழகாக புரியும். ஒரு கையிலே அன்னம், ஒரு கையிலே சொன்னம். ஏன்னா இன்னொரு கையில் மோதிரம் போட்டிருக்கிறாரு. ஒரு கையிலே அன்னம், ஒரு கையிலே சொன்னம், வருகையிலே சன்மான வார்த்தை. வாடா திருமலை கொழுந்துன்னு கூப்பிட்டார் இல்லையா, அதுக்கு 2 பொருள் இருக்குது. வாடாத திருமலை கொழுந்து, வாடா அப்படின்னு கூப்பிட்ட மாதிரியும். அந்த கவிதை இன்னைக்கும் நினைத்து நினைத்து இன்புறத்தக்க அளவில் இருக்குது. ஒரு கையிலே அன்னம், ஒரு கையிலே சொன்னம், வருகையிலே சன்மான வார்த்தை, பெருகு புகழ் சீமானாம் எங்கள் சிவப்பிரகாச திருவருக்கு வாய்த்த குணம் அப்படின்னு அந்த வெண்பா முடியும்.
நம்ம ஊரு நம்ம கெத்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க.